எஸ்எம் பில்டர்ஸ் அண்ட் முத்துக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இதெல்லாம் ஒருங்கிணைப்பு பண்ணி இந்த விஷயம் இதை பண்ணுறது பெரிய விஷயந்தான். அதனால் எல்லாரும் அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்குவோம். என்னுடைய பேர் ஆர் சங்கர பாண்டியன், குன்றத்தூர் சங்கர்னா தான் தெரியும்.
திருமகள் சங்கர்.
திரும்ப அதுக்கப்புறம் உள்ளது அது, அதுக்கு பின்னால் மொதல் உள்ளது அது. ஆமாம், 7th 8th மட்டும் வந்து செயின்ட் ஜோசப். அப்புறம் 1 to 6th நான் வேணுதாஸ் ஸ்கூல் தான். வேணுதாஸ் ஸ்கூல் தான். மனைவி
ஒரு மணி
ஒரே மனைவி. ஆமாம், அது டீச்சராக இருக்குது மதுரை ஒத்த கடையில். இப்போ நான் சிவகங்கையிலேருந்து இப்போ மதுரை நான் ஷிஃப்ட் ஆகிட்டேன். பொண்ணு வந்து மெடிசன் முடிச்சுட்டு வேலம்மாளில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கா, டாக்டராக இருக்கா. சொல்கிறதுக்கு பாட்டு வந்து அடுத்து அன்பாலயம் பாடுவாப்புல, சிறப்பாக பாடுவாப்புல.
பாட்டு பாட்டு.
இந்த நிகழ்ச்சியை வெகு சிரத்தையோடு ஏற்பாடு பண்ணி கிட்டத்தட்ட இந்த குரூப் ஆரம்பித்து ஒரு 1.5 மாதம் தான் ஆகுது. நவம்பர்லேயே நம்ம தான் முத்துக்குமார் இதை ஆரம்பிச்சிருக்காப்புல. விதின் ஆமாம் ஒரு 1.5 மாதத்துக்குள்ள இவ்வளோ பேரை அசம்பிள் பண்ணி இது ஒரு பெரிய மூமெண்ட்டு தான். கிட்டத்தட்ட 41 வருஷம் கழிச்சு நிறைய பேரை நான் ஆஃப்டர் 40 இயர்ஸ் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். கிஃப்டட். 40 வருஷம் கழிச்சு இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்ம வந்து இன்னைக்கு பார்த்து மீட் பண்ணுறதுங்கிறது ரியலி கிஃப்டட்.
நான் சென்ட் ஜோசப் முடிஞ்சுட்டு ராஜா ஸ்கூலில் 9th 10th படித்து ஃபெயிலாக போய் திருப்பி காலேஜ் படித்து அங்கேயும் செட்டு சேர்ந்து ஆட்டம் போட்டு திருப்பி பிஸ்னஸ் பண்ணி நல்லபடியாக வளர்ந்து திருப்பி செட்டு சேர்ந்து ஆட்டம் போட்டு பெருசாக போய் திருப்பி ஓரளவுக்கு திருப்பி பிஸ்னஸ் பண்ணி ஓரளவுக்கு போய்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் சந்திச்சது நல்ல சந்தோஷம். எல்லாரும் டெய்லி பார்க்குறாங்க. இளங்கோ மட்டும்தான் 40 வருஷம் கழிச்சு இன்றைக்கி பார்க்குறேன். ஆமாம், மற்ற எல்லாத்தையும் நான் கண்டிப்பாக எல்லாத்தையும் சந்திச்சிருவேன்.
பழைய பேர் ரிஜிஸ்டரில் இருந்தது வந்து முத்துமாணிக்க சுந்தரபாண்டிய குமாரராஜா, 2 லைன் எழுதுவாங்க. அதை வந்து எங்கள் அப்பா ப்ளஸ் 10th 9th வரும்போதே மாற்றினார் சுந்தரமாணிக்கம்னு. எங்கள் ஐயா பேரையும் அப்பத்தா பேரையும் இணைச்சி சுந்தரமாணிக்கம்னு வச்சு விட்டது எங்கள் அப்பாதே.
முதல்ல இவ்வளோ சிறப்பாக ஆர்கனைஸ் பண்ண முத்துக்கு, எஸ்எம் சுந்தரமாணிக்கத்துக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவ்வளோ பேரையும் சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க. நான் 8th வரைக்கும் ஜென்ரல் ஸ்கூலில் படித்தேன். அதுக்கப்புறம் என் நண்பன் என்னை கூட்டிகிட்டு போயிட்டா ஒக்கூருக்கு. ஒக்கூரில் நாங்கள் பண்ணாத சேட்டை கிடையாது. அந்த அடி வாங்குறது சிவகங்கரை நாய்க்கு தான் அடிப்பாங்க. காம்பவுண்ட் சவத்தை தூக்கி வச்சு அடி அடின்னு வெளில தெரிஞ்சிருவாங்க. ஏன்னா அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வாழ்க்கையில் வந்து ஓரளவுக்கு ஜெயிச்சு ஒரு மந்த் இந்த மந்தில் வந்து அதுக்கு முக்கியமாக காரணம் எங்கள் அப்பா தான். எங்கள் அப்பா பேர் இல்லைன்னா நாங்கள்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ வந்து ஓரளவுக்கு இருக்கோம்னா அதுக்கும் காரணம் அவர் தான். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் இப்போ நான் வந்து சென்னையில் இருக்கிறேன். நான் ரெண்டு பசங்க. பையன் வந்து மகேந்திரா டெக்கில் ஒர்க் பண்ணுறேன், பிஇ முடிச்சுட்டு. பொண்ணு வந்து பிகாம் படிச்சுட்டு இருக்கிறா, செகண்ட் இயர். சென்னையில் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் நான் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன்.
எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானை வணங்கி முருகனை வணங்கி இங்கே வந்திருக்கும் அனைத்து பழைய நண்பர்களை பார்க்கும்போது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லோரும் எல்லா நலங்களையும் பெற்று இன்புறாய் விநாயகர் பெருமானையும் முருகப்பெருமானையும் வணங்கி நம்முடைய இதை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. இப்போ அன்பு எடுத்துக்கிட்டால் நத்தத்திலேருந்து வந்தவர். 6 மணி ஸ்கூல் விட்டாச்சுன்னா முத முத நம்ம சிவகுமார் வீட்டிலேருந்து வாழ்க்கையை துவங்குறது. பெரிய ஒரு மெத்தை வச்சுருப்பாப்புல, அந்த மெத்தையில் ஏறி ஏறி குதிக்கிறது, அது ஒரு பெரிய மறக்க முடியாது. சிவகுமார் என்ன செய்வாப்புல, 8th முடிச்சு தேவகோட்டை டீ போட்டோ போயிட்டாப்புல. அங்கேருந்து லெட்டர் எழுதுவாப்புல. அவர் வாரத்துக்கு மாதத்துக்கு ஒன்று தான், நான் வாரத்துக்கு 2 எழுதுறது. அடுத்து பக்கத்தில் நாகலிங்கம் எங்கள் குரூப் லீடரு, படிக்கிறியா அப்படின்னு கொட்டுவாப்புல, அதை மறக்க முடியாது. ஆமாம், நாகரிகத்தை சங்கரபாண்டி அதுக்கு மேலே என்ன காரணம்னா அந்த காலத்தில் வந்து குன்றத்தூர் ஹோட்டல்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுலேயும் பிரியாணி போடுவாப்புல அப்பா, ஆனால் நான் காங்கிரஸ் பாட முடியாது. அதே மாதிரி பாவூஜி கல்வி சென்ட்ரு சிவகங்கையில் இல்லாத ஆளுகளுக்கு ட்ரெஸ்ஸை கொடுத்து காசு பெருசு இல்லை, இல்லாத ஆளுக்கு ட்ரெஸ்ஸை கொடுத்துடுறது, அப்புறம் போய் காசை வாங்கிக்கிறது. அதே மாதிரி நாகராஜ் வாத்தியார்னு சொல்லி நிறைய பேருக்கு பட்டம் கொடுத்தவர், அவர் ஃபேமிலியை வாழ வச்சது இவங்க. இன்றைக்கி மெட்ராஸில் இருக்கா ஸ்டார் கேட்டு ஓயாமல் சொல்லுவாப்புல பாபுஜியை. அதே மாதிரி இந்த நண்பன் முருகேசன் வரல. அதே மாதிரி ஒரு நம்ம ரகுபதி நண்பன் இறந்துட்டாப்புல, சுந்தர் இறந்தாப்புல, நிறைய பேர் போயிட்டாப்புல.
முருகேசனுக்கு ஃபோன் பண்ணிதான் வந்து எங்கே இருக்கிறேன். நான் சரி, எனக்கு ஆட்டோ தான் மாறும் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த நண்பர்கள்லாம் ரொம்ப சந்திச்சதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சந்திப்பதற்கு ஏற்பாடு பண்ணிய முத்துக்குமாருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இதில் இருக்க அவ்வளோ பேருமே முக்கால்வாசி பேர் இங்கே லோக்கலில் இருக்காங்க. ஏன்னா என்னை வந்து டெய்லி அன்னன்னைக்கு பார்க்கக்கூடிய ஆளுங்க தான் அவ்வளோ பேருமே. வெளியூரில் இருக்க ஒன்று ரெண்டு ஆளுங்க சந்திக்கிறது கிடையாது. ஆனால் என் பேர் எல்லாத்துக்குமே தெரியும். எனக்கு வந்து 2 பொம்பளை பிள்ளைய, ஒரு பொண்ணு வந்து பிஎஸ்சி பிஎட் முடிஞ்சிட்டு ஜஸ்டின் ஸ்கூலில் டீச்சராக இருக்குது. அந்த வருஷம் எப்படி மேரேஜ் பண்ணிடுவேன், முடிஞ்சால் முடிஞ்ச பிள்ளைக்கு அனுப்பிடுவேன். ரெண்டாவது பொண்ணு வந்து பிஎஸ்சி ஐடின்னு ஒரு படிப்பு வந்து பூவந்தி சிவகாசி நாடாரில் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கு. தேர்ட் இயர் முடிய போகுது இப்போ என் பொண்ணு, ரெண்டாவது பொண்ணு. 2 பொண்ணுகள் ஃபேமிலியோடு இப்போ சந்தோஷமாக இருக்கேன். எந்த அளவுக்கு சேட்டை பண்ணணும் அந்த அளவுக்கு இப்போ திருந்தி ஓரளவுக்கு பரவாயில்ல, குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கேன். உங்கள் எல்லாத்தையும் சந்திச்சதுல ரொம்ப நன்றி, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.